Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா 54ஆம் அதிகாரம் 8வது வசனம். நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கிருபை என்பது தகுதியற்றவனுக்கு ஆண்டவர் கொடுக்கிறதான ஒரு வெகுமதி, ஒரு தருணம், ஒரு வாய்ப்பு என்று பார்க்கிறோம். ஆகவே ஒவ்வொரு கிருபையும் ஒவ்வொரு நாளும் புதிய புதிய கிருபைகளை ஆண்டவர் தருகிறார். வேலையிலே ஒரு கிருபை, வேலையிலே நமக்கு வருகிற பிரச்சனைகளை பார்க்கும்போது இன்றே கிளம்பி விடலாம் என்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். ஆனாலும் அங்கேயும் ஆண்டவர் ஒரு கிருபையை வைத்து கடைசியில் அந்த வேலையிலேயும் ஒரு வாய்ப்பை ஆண்டவர் நமக்கு ஒரு தீர்வை ஆண்டவர் உண்டு பண்ணுவார். அதுதான் கிருபை. பாவியாக இருந்தாலும் கூட கிருபையாய் உன்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்தேன் என்று சொல்லுகிறார். உனக்கு ஒரு வாய்ப்பை உனக்கு தருகிறேன். தகுதியற்ற உலகத்தாரால் கைவிடப்பட்ட சூழ்நிலையிலேயும் ஆண்டவர் கைவிடாமல் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை, மனம் திரும்பக்கூடிய வாய்ப்பையும், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என்னுடைய கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என்னுடைய சமாதானத்தின் உடன்படிக்கை உன்னை விட்டு விலகாமல் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே ஆண்டவர் மலைகளே போனாலும், மலைகளே விலகினாலும், பர்வதங்களே நிலை பெயர்ந்து போனாலும், நான் உன்னோடு பண்ணின உடன்படிக்கையை, என்னுடைய கிருபையை உன்னை விட்டு விலக்காமல் என்றென்றைக்கும் காத்து கொள்ளுவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதுபோல் எல்லா தீங்குக்கும் விலக்கி மீட்டு பாதுகாத்து வழிநடத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆக விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளில் நீர் கொடுத்த வார்த்தைக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலேயும் நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்ற வார்த்தையின்படி நீர் எங்களோடு கூட இருந்து உம்முடைய கிருபையை எங்களுக்கு ஒரு நாளும் பொழிந்து கொண்டிருக்கிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். அதே போல் அந்த கிருபையை அறியாமல் இருக்கிறதான ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த கிருபையை குறித்ததான தெளிவை அவர்களுக்கு தந்து, அவர்களுக்கு இந்த கிருபையை ஒவ்வொரு நாளும் நீர் வைத்திருக்கிற கிருபையை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களாக விசுவாசித்து அதை பெற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகளாக மாற்றி தந்து நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த நாளிலேயும் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றையும் கரம் கொடுத்து பரிகாரம் செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு காப்பாடு இயேசுவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.